ப்ராப்ளம் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் புதுசாக முடி உருவாய் வருவதுக்கும் சின்ன வயதிலேயே நரை அவாய்ட் ஆகுறதுக்கும் நமக்கு வெங்காய சாறு யூஸ் செய்யலாம். வெங்காய சாறு எப்படி நம்ம யூஸ் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வெங்காய சாறு நம்ம யூஸ் செய்யும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கிறது அது சொல்கிறேன். வெங்காய சாறு நம்ம யூஸ் செய்யும்போது நம்ம தலையில தான் நம்ம அப்ளை செய்யறது. தலையில உள்ள ஹேர் ஃபாலிக்ஸ் பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நல்லபடியாக பிளட் ஃப்ளோ நடக்கும்போது முடி வளர்ச்சி அதிகரிக்கும். முடி வளர்ச்சி அதிகரிக்கிறது உங்களுக்கு சல்ஃபர் அதில் இருக்கிறதுனால தான். அதை விட்டால் தலையில் உள்ள பேடான பாக்டீரியா, ஃபங்கஸ் இதெல்லாம் ரிமூவ் செய்யறதுக்கும் வெங்காய சாறு ஹெல்ப் ஆகும். இனி வெங்காய சாறு நமக்கு கிரியேட் பண்ணுறதுக்கு எப்படி அது ரெடி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இதுக்கோசரம் நமக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். எது வேணாலும் நமக்கு யூஸ் செய்யலாம். ரெண்டுமே சேம் ரிசல்ட் தான் கொடுக்கும். இனி முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டால், சின்ன வெங்காயம் ஆச்சு இல்லை பெரிய வெங்காயம் ஆச்சு நம்ம எடுத்து ஒரு நாள் நம்ம தலையில் எவ்வளோ அப்ளை செய்யறதுக்கு தேவையோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். ஒவ்வொரு நாளும் நம்ம புதுசாக ஒரு சின்ன பீஸ் வெங்காயமே போதும் நம்ம தலையில் அப்ளை செய்யறதுக்கு. இது ஒரு மாதம் இல்லாட்டி மோர் தேன் 1 மந்த் நம்ம யூஸ் செய்தால் மட்டும்தான் இதோட ரிசல்ட் கிடைக்கும். அப்படின்னு நம்ம ரெடியாக இருக்கு அப்படின்னா மட்டும்தான் இந்த வெங்காய சாறு நம்ம பயன்படுத்திட்டு முன்னாடி போகணும். அதை தவிர ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் நம்ம யூஸ் செஞ்சால் வெங்காயத்தோட சாரோட ரிசல்ட்டு நமக்கு கிடைக்க மாட்டோம். இனி இது எப்படி யூஸ் செய்யறதுன்னு கேட்டால், வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சரில் வேணும்னா நமக்கு இந்த மாதிரி கட் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு அதோட சத்து நமக்கு எடுத்துட்டு அப்ளை செய்யலாம். முடியில ஃபுல்லாகவே பூராவே நம்ம அப்ளை செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம தலையில் ஸ்கால்பில் மட்டும்தான் நம்ம அப்ளை செஞ்சாலே போதும். ஒரு ஸ்கால்பில் நமக்கு அப்ளை செய்யணும்னா எவ்வளோ வேணும்? நம்ம எண்ணெய் ஆயிலை நம்ம கொஞ்சம் கையில் எடுத்து நம்மளை தலையில் தேய்க்கல, அந்த மாதிரி அந்த அளவுக்கு கொஞ்சம் தான் தேவைப்படும் இந்த வெங்காய சாறு. அதனால ஒவ்வொரு நாளும் புதுசாக நம்ம ரெடி பண்ணிட்டு தான் வெங்காய சாறு தலையில் அப்ளை செய்யணும். நம்ம அது செஞ்சு வச்சா ஒரு 2 நாள் 5 நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி வச்சா அதில் வந்து ஆக்சிஜன் ரியாக்ஷன் கூட நடந்து அதோட ஒரிஜினல் குவாலிட்டி என்ன நமக்கு கிடைக்க தேவையோ அது கிடைக்க மாட்டோம். அதனால கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணி மட்டும்தான் யூஸ் செய்யணும். இது வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கோசரம் சொல்ல, இது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்லிட்டு அவருக்கு இருக்க ரிசல்ட்டு மட்டும்தான் நான் இங்கே சொல்லியது. கண்டிப்பாக 100% உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். இனி அதை தவிர இனி ஒரு விஷயம் கூட சொல்லணும்.
இது நம்ம ரொம்ப டைம் எல்லாம் நம்ம தலையில் அப்ளை செஞ்சுட்டு நிற்கக்கூடாது. 5 நிமிஷம்தான் நம்ம வெங்காய சாறு தலையில் அப்ளை செஞ்ச பிறகு வைக்கணும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நமக்கு குளிக்கலாம். இனி ஒரு சிலர் வந்து தலையில் ஆயிலை டெய்லி யூஸ் பண்ணுவார். அந்த மாதிரி இருக்கிறவருக்கு ஒரு ஆப்ஷன் கூட சொல்கிறேன். ஒரு டைம் நம்ம குளிக்கும்போது வெங்காய சாறு யூஸ் செய்யலாம். இனி ஒரு டைமில் நமக்கு ஆயில் யூஸ் செய்து குளிக்கலாம். இனி அப்படி இல்லை ஆல்டர்னேட் டேஸ் கூட நமக்கு வேணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் வெங்காய சாறு யூஸ் செய்யறது, மறுநாள் ஆயில் யூஸ் செய்யறது, அந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் ஒரு மாதம் ஆகுது இந்த மாதிரி இது பயன்படுத்தியா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் கிடைக்கும். நிறைய வருதுன்னு சொல்கிறது ஓல்ட் ஏஜில் வர நிறைய எல்லாம் இது சரி பண்ணுறது. இது வந்து யங்கர் ஏஜில் வர, சின்ன வயதில் வர நிறைய தான் இது அவாய்ட் ஆகுறது. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். வெங்காயம் சாறு 100% உங்களுக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.